Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆர்வலர், எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
Palestine காசா பிரச்சனை குறித்து தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு வரோம். நம்ம நேர நம்ம ஊடகத்தில் தொடர்ச்சியாக பேசிட்டு தான் வரீங்க நீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற செய்திகள், வருகிற செய்திகள் வந்து ரத்த கண்ணீர் வடிக்கிறதுங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு கொடூரமாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்லேயும் குழந்தைங்க இருக்கிறாங்க, நாமளும் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். ஆனால் காசாலையும் மனிதர்கள் வாழ்கிறாங்க. அதை பார்க்கும்போது நம்ம எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம், அவன் வாழ்க்கையே வாழலைங்கிற மாதிரி இருக்குது. அந்த போர் நடந்தது ஹமாஸு, ஹிஸ்புல்லா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி அந்த குழந்தைகள் நம்ம எதுக்கு கஷ்டப்படுறோம்னு தெரியாமல் தட்டேந்தி ஏதோ இறந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை, அது ஒரு அந்த வாழ்க்கை வந்து விடக்கூடாதுங்குவாங்க. சாப்பாட்டுக்காக எப்படியாவது யார்ட்டையாவது பண்ணக்கூடிய அப்படி ஒரு வாழ்க்கை அங்கே வாழ்கிறாங்க. ஐநா சபை கொடுக்குற நிவாரணப் பொருட்களை கூட கொடுக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு தடை விதிக்கிற அளவுக்கு கொடூரமாக காசாக்கு எதிராக அங்கே israel செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவும் அதுக்கு சாதகமாக இருக்குது. இவ்வளவு தூரம் வந்ததுக்கப்புறம் இஸ்ரேலின் நட்பு நாடுகள், Palestine ஆதரவு கிடையாது, முஸ்லீம் நாடுகள் கிடையாது, இஸ்ரேலுடைய நட்பு நாடுகளாக இருந்தவங்க இவ்வளவு மோசமாக நடந்துக்க கூடாதுங்கிற கண்டனம் வச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இங்கிலாந்து, நாங்கள் இனிமேல் இஸ்ரேலுடன் நாங்கள் தடையற்ற வர்த்தகத்தை நிறுத்தி கொள்கிறோம், இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கதுன்னு அவன் ஏதோ ஹியூமன்ல சொல்லியிருக்கான். அதை சொல்லியிருப்பவர் வெளியுறவுத்துறை செயலாளர். அவர் பார்க்க நம்ம கலர்ல இருக்கார், நல்ல கருப்பாக இருக்கார். அவர் ஒரு ஆப்பிரிக்கர்னு நினைக்கிறேன், அந்த கருப்பர் இதை சேர்ந்தவர் நினைக்கிறேன். ஸோ ஒரு வழி, ஒரு ஒரு சமூகத்துடைய வழி வந்து வழி மிகுந்த இன்னொரு சமூகத்துக்கு தெரியுங்கிற அடிப்படையில் அந்த கருப்பருக்கு அந்த உணர்வு. இங்கிலாந்துக்காரராக இருந்தாலும் கருப்பர் அவர் சொல்லியிருக்கிறாரு. இது எங்கே போய் முடியும்? இது
அது ஒரு நீ சொன்ன மாதிரி ஒரு நாகரிக உலகம். கடந்த காலங்களில் வந்து பல்வேறு நாடுகளில் இது போன்ற கொடுமைகள் இருந்தாலும் கூட இன்றைய நாகரிக உலகத்தில் இருபத்தொராம் நூற்றாண்டில் இந்த குழந்தைகள் வந்து சாப்பாட்டுக்கு தட்டேந்திர காட்சியை பார்க்குறோம். ஒரு காலத்தில் எத்தியோப்பியாவில், ஆப்பிரிக்காவில் சில நாடுகளில் வறுமை இருந்ததும் அந்த WHO சொல்லக்கூடிய உலக சுகாதார நிலையமெல்லாம் அதற்காக போய் பெரிய அளவில் பயணப்பட்டது. ஐநா சபை போன்றவைகள் எல்லாம் அங்கே இறங்கி செஞ்சிலுவை சங்கம் போன்றவைகள் எல்லாம் அந்த வறுமையை ஒழிப்பதற்காக திட்டங்களை திட்டினதெல்லாம் கடந்த காலங்களை பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற Palestine விஷயங்கள் வறுமையினால் இல்லை, அந்த நாடு சிதைந்து கொண்டிருக்கிறது, சிதைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அதுதான் முக்கியம். இயற்கையாக வறுமை இருக்குன்னா நீங்க சரி பண்ணலாம். ஆனால் ஒரு நாட்டை இயற்கை இயல்பாக வறுமையா இருக்கு, நீங்க வந்து அங்க நோய் இருக்கு, மருந்து கொடுக்கணும், உணவில்லை.
இப்போ சோமாலியா மாதிரி நாடுகள் இயல்பாகவே வறுமை நாடுகள்.
ஆனா இங்க அப்படி இல்லை. ஒரு நாட்டை திட்டமிட்டு சிதைத்து கொண்டிருக்கிறீங்க, குழந்தைகளை கொண்டு கொண்டிருக்கிறார்கள், பெண்களும் குழந்தைகளும் தினம் தினம் செத்து மடிகிறார்கள். அதான் முக்கியம். இன்னைக்கு வருகின்ற செய்தி என்பது இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பதினாலாயிரம் குழந்தைகள் கொல்லப்படலாம். நான் பேசிட்டு இருக்கிற இந்த நிலையில, இந்த நேரத்துல எத்தனாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருப்பார்கள்னு தெரியல.
பா
இது வந்து சர்வதேச ஊடகங்கள் சொல்கின்ற செய்தி. இப்போ அந்த அளவுக்கு பாலஸ்தீனத்துல எப்படி ஒரு மோசமான, மனிதாபிமானற்ற, மனிதநேயமற்ற, இரக்கமற்ற இப்படி எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். அத்தனை செயல்களும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி தான் அங்க ஹமாஸ் இருக்கட்டும், அல்லது நாட்டுக்காக போராடட்டும், யுத்தம் நடக்கட்டும், குழுக்களுக்கு சண்டை நடக்கட்டும், அது வேறு. ஆனால் குழந்தைகளும் பெண்களும் அங்க இருக்கின்ற சிறார்களும் இன்னைக்கு ஒருவேளை உணவு கிடைக்குமான்னு ஒரு வண்டி வந்துட்டா ஓடுற காட்சியை பார்க்கிறோம். இது ரொம்ப துயரமானது. இருபத்தொராம் நூற்றாண்டில் மிகப்பெரிய துயரம். இது ஏன் நடக்குது? இன்னைக்கு வந்து பாலஸ்தீனம்ங்கிற ஒரு பெரிய நாடு பிரித்து கொடுக்கப்பட்ட வரலாறு நமக்கு தெரியும். நீங்க கூட சொன்னீங்க, இங்கிலாந்துக்காரர் அவர் நம்ம கலரு, அவர் வருத்தப்பட்டு சொல்றாரு. ஆனால் இந்த வேலையை ஆரம்பத்தில் செய்தவர் பிரிட்டன் தான். சொல்லப்போனா அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நடந்த அந்த பால்ஃபர் டிக்ளரேஷன், அதுதான் ஆரம்ப புள்ளி. எங்களுக்கு வந்து இருக்க இடமில்லைன்னு ஓடி திரிந்த யூதர்கள் நாடு நாடா திரிஞ்சாங்க. நாடு நாடா திரிஞ்சவர்களுக்கு இறக்கப்பட்டாங்க. இறக்கப்பட்டு இடம் கொடுத்தவர்கள் பாலஸ்தீனியர்கள். அதுதான் முக்கியம். அப்ப அந்த பால்ஃபர் ஒப்பந்தம் அது முக்கியமானது. அந்த ஒப்பந்தத்தை நம்ம பேசிட்டு தான் உள்ள போகணும். காரணம், இந்த லியோனல் வால்டர் ரோத்சைல்டுங்கிற ஒரு பெரிய குடும்பம் இங்கிலாந்துல இருந்தது. அவர்கள் தான் அந்த ஃபினான்ஸ் பண்ணாங்க, வங்கிகளை ஆரம்பித்தவர்கள். அவர்கள் வந்து யாருன்னா ஒரு யூத சமூகத்தை சார்ந்தவர். அவங்களுடைய கோரிக்கையே இங்கிலாந்து அரசிடம் எங்களுக்கான நாடு வேணும்னு கேட்டுட்டே இருந்தது காலகட்டத்தில். இந்த ஃபால்ஃபருங்கிற ஒரு அமைச்சரும் அரசாங்கம் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. எங்க உங்களுக்கு இடம் வேணும்னு கேட்கும் பொழுது பாலஸ்தீனத்தில் கொடுக்குறாங்க. எங்க அங்கதான் வேணும், எங்களுக்கு அங்கதான் பூர்வீகம், எங்களுடைய மேசியா அங்கதான் பிறந்தார், எங்களுடைய ஆரம்ப புள்ளி அங்கதான் சொல்லி இடம் கொடுத்தாங்க. அது ஃபார்ச்சுனேட்லி வாக்களிக்கப்பட்ட பூமி, அதை சொல்லி நியாயப்படுத்துறாங்கல்ல, அதே வார்த்தையை சொன்னானுங்க.
israel உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடு, அதை சொல்லிதான் என்ன நியாயப்படுத்துறாங்க.
எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமியில் எங்கள் இருக்க இடம் கொடுங்கள் அப்படின்னு தான் கேட்டாங்க. இப்போ பாலஸ்தீனம் அப்பொழுது இங்கிலாந்துடைய காலனி நாடாக இருந்தது, அதான் முக்கியம். அப்போ பாலஸ்தீனம்ங்கிற பெரும்பகுதி பிரிட்டனுடைய காலனி நாடு, இந்தியாவும் அப்பொழுது காலனி நாடு. அந்த காலனி நாட்டில் தங்குவதற்கு வந்து இங்கிலாந்து அரசே போதுமானது, யார்ட்டையும் கேட்க தேவையில்லை, ஏன்னா அவனுடைய நாடு. அப்ப அவன் இடம் கொடுக்குறான், போனாங்க, தங்குனாங்க.
ஆமா ஆமா.
இப்படி போய் தங்கியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எனக்கு தனி நாடு வேணும் என்று கேட்டாங்க. சரி, அப்பொழுதுமே பாத்தீங்கன்னா இங்கிலாந்தில்
ஓ, ஒரு முப்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அங்க தங்கிக்கிறேன்னு சொன்னவன், அப்ப அவனுக்கு நாடே இல்லை யூதர்களுக்கு.
தங்கிக்கிறேன்னு போனவன் நாடே கிடையாது. ஏற்கனவே
ஆனா அப்ப ஹிட்லரும் அடிச்சு வரட்டலையே. ஹிட்லர் நாற்பத்தஞ்சுக்கு பிறகுதானே விரட்டுறாரு,
முப்பத்தஞ்சு விரட்டினாலுமே அவனுக்கு இடம் இல்லை.
அதுக்கு முன்னாடி இடம் இல்ல.
அதுக்கு முன்னாடி இடம் இல்லை. உங்களுக்கு இருபதுக்கு அப்புறமே ஹிட்லர் வந்துடுறான்ல. ரெண்டாம் உலக போர் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இருபது ஆண்டு காலம் ஹிட்லர் வாழ்ந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு வந்து விரட்டி அடிக்கிறான். ஏன்னா முதலாம் உலக போர்ல எங்களுக்கு துணை செய்யவில்லை யூதர்கள், எங்களுக்கு துரோகம் பண்ணிவிட்டார்கள்.
ஓ, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலயே வெளியேற்றுறாங்க, பதினாலு பத்தொன்பது.
அப்பொழுதே வந்து துரோகம் பண்ணி விட்டேன்னு சொல்லிட்டான்ல ஹிட்லர். இங்க இந்த யூதர்கள் எல்லாம் வந்து வசதி வாய்ப்போடு இருக்கான்.
ஓ, அப்பயும் வெளியேறாங்க.
அப்பவே கொஞ்சம் கொஞ்சமாக தொலைநோக்கு திட்டத்தோடு செயல்பட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா போறான்.
இப்ப இவங்க ஜெர்மனிக்கு எப்படி போறாங்க? இவங்க அதுக்கு முன்னாடி இவங்க எங்க இருந்தாங்க?
அது அதற்கு முன்னாடி கதைன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாலஸ்தீனத்திலிருந்து ஆரம்ப கட்டத்துல, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு எழுபது வருடங்களுக்கு முன்பாக தியோசிஸ்ங்கிற மன்னன் வந்து இவர்களை விரட்டி எடுத்த கதை. அவன் ரோமாபுரி மன்னன்.
எங்க இஸ்ரேல்ல இருந்து
இஸ்ரே பாலஸ்தீன பகுதியில் இவர்கள் இருந்தாங்க. அதாவது நீங்க வரலாற்று நீங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பகுதி தான், அவங்கள விரட்டி பழைய ஏற்பாடுல இருந்து அதுதான் சொல்றேன்.
இருக்கே, பழைய ஏற்பாடுல இருக்கே, பழைய ஏற்பாடை நீங்களே ஏத்துக்கிறீங்க.
முதல்ல இந்த பாலஸ்தீன பகுதி என்பது ஒரு பெரும் பகுதியாக இருந்தது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிரியா, லெபனான் வரைக்குமே அது பரந்துபட்ட பகுதி தான். அப்ப அந்த பகுதிகள் இவர்கள் இருந்தது உண்மைதான். இன்னும் சொல்ல போனா அவர்கள் எகிப்தில் இருந்தார்கள், எகிப்துல விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அப்படி விரட்டி அடிக்கப்பட்டு வந்தவர்கள் தான் பாலஸ்தீனத்துல வந்தாங்க மோசஸ் காலத்துல.
மோசஸ் காலத்துல அந்த கதையை தான் இப்போ வரையும் சொல்றாங்க.
இப்போ வரைக்கும் சொல்றாங்க இங்க இருந்தாங்க, கரெக்ட், கானான் தேசத்துல இருந்தாங்க. ஆனால் அந்த காலகட்டத்துல உண்மையா இல்லையே, ரோமாபுரி மன்னரோட பிணக்கு ஏற்பட்டு சண்டை போட்டு விரட்டி அடிக்கப்பட்டாங்க. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்து பிறந்ததுக்கு பின்னையும் விரட்டி அடிக்கப்பட்டாங்க. சொல்ல போனால் கலீஃபா உமர் காலத்துல தான் வந்து, அதாவது ஏழாம் நூற்றாண்டுல அடைக்கலம் கொடுக்கப்பட்டது, அக்ரிமெண்ட் போடப்பட்டது, நீங்கள் இங்க தங்கி கொள்ளலாம்.
இல்ல இல்ல அவங்க இந்த விரட்டி அடிக்க போட்டதெல்லாம் என்ன சொல்றாங்க, அவங்க எல்லாம் ஓரியரை கொள்கையை ஏற்காத மன்னர்கள், நாங்கள் கர்த்தரை மட்டும், அதாவது ஓரியரை உங்களுக்கு கான்செப்ட் படி அல்லாஹ், அந்த நாங்க அந்த கடவுள் எங்களுக்காக ஒரு நாடை கொடுக்குறாரு, பல கடவுளை வணங்கக்கூடியவங்களாம் அடிச்சு விரட்டுறாங்க, பரவன் பிறவன் இவங்கெல்லாம் அடிச்சு விரட்டுறாங்க, மோசஸ் எங்களை காப்பாத்துறாரு, இப்படி ஒவ்வொரு நபியெல்லாம் காப்பாத்துறாங்க, காப்பாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நாங்க கடைசியா வந்து சேர வேண்டிய இடம் எங்களுக்கு israel தான்.
இல்ல அது சொல்றாங்க சரிதாங்க. நீங்க என்ன சொல்றீங்க, அது விரட்டி அடிக்கப்பட்டு பல நூறு ஆண்டுகள் நீங்க ஊரை சுத்திட்டு இருக்கீங்க, அங்க பாலஸ்தீனங்கிற ஒரு அரபு தேசம் இருக்கு, நீங்க விரட்டி அடிக்கப்பட்டு எனக்கு வரலாற்றுல எங்களுக்கு இடம், இன்னைக்கு வந்து வரலாற்றுல இந்தியா எங்களுக்கு சொந்தம் எவனா சொன்னா நம்ம கொடுத்துருவோமா? அதை நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, கால்குலேட் பண்ணி பாருங்க. அப்ப அப்படித்தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் அந்த பாலஸ்தீன மக்கள் வந்து இடம் கொடுத்தாங்க, தங்கிக்கட்டும்னு கொடுத்தாங்க. இந்த அடிப்படையில அவர்கள் தங்கிக் கொள்ளட்டும்னு. ஆனால் நாள் பெருக பெருகதான் வந்து முழு நாட்டையும் வேணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும்போது தான் பிரச்சனை வருகிறது. இப்ப இது கடந்த காலம் இது. அதற்கு பிறகு சொல்ல போனா இந்த டேவிட் பென்குரியன் அவர் தான் முக்கியமான நபர். டேவிட் பென்குரியன் வந்து இன்னைக்கும் வந்து இஸ்ரேலுடைய தந்தை என்று அழைக்கப்படுபவர். அவரும் சர்ச்சிலும் நண்பர்கள். இப்போ இங்கிலாந்துடைய பிரதமராக இருந்த சர்ச்சில் அப்பொழுது பிரதமராவதற்கு முன்பாக நிதியமைச்சராக இருந்தவர் சர்ச்சில். நான் சொல்றது இந்த இருபது முப்பதுகளில். அப்பொழுது இந்த பென்குரியன் எல்லாம் நண்பர்களாக இருந்து அவர்கள் கேட்டது என்னன்னா, எங்களுக்கு israel என்ற ஒரு நாடு வேணும், வாக்களிக்கப்பட்ட இதே தான் இதே தான் சொன்னாங்க. அப்படி கொடுத்தாங்க, ரைட்டு. கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இங்கிலாந்து வெளியேறும் பொழுது இரண்டு நாடுகளாக பிரிக்கப்பட்டதெல்லாம் வரலாற்று உண்மைதான். நீங்க டெல்லவிவை தலைநகராக கொண்டு இஸ்ரேலும், அந்த பக்கம் பாலஸ்தீனம் ரபலா நகரத்தை தலைநகராக கொண்டு இங்க இருக்கின்ற ஜெருசலத்தை பொதுவான நகரமாக வைத்துக் கொள்ளுங்கிறது டிக்ளரேஷன். அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான். அது பிடிக்காம யுத்தம் நடந்தது எல்லாம் விடுங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இவ்வளவு காலம் ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆகிவிட்டது. நீங்க வந்து இப்ப இதே இங்கிலாந்து அரசு, இப்ப பிரிட்டனுடைய வெளியுறவு அமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க கொடுத்ததெல்லாம் சரிதான், ஆனால் நீங்கள் அங்க இனப்படுகொலை செய்கிறீங்க, நாங்க பிரிச்சு கொடுத்ததை தப்புன்னு சொல்லல. அவர் திருப்பி என்ன சொல்றாரு, நாங்கள் பிரிச்சு கொடுத்தது தப்புன்னு சொல்லல, இஸ்ரேலுங்கிற நாடை அங்கீகரித்தது முதல் இங்கிலாந்து தான், அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா, அதெல்லாம் சரிதான், ஆனால் அங்க ஒரு இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறீங்களே, அது நியாயமற்றது.
இது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா குழந்தைகளை கொல்றீங்க, நீங்க வந்து ஐக்கிய நாடுகள் சபையோட எந்த டிக்ளரேஷனையும் ஏத்துக்கல அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்துறார். அதான் இன்னைக்கு இருக்கின்ற இங்கிலாந்து அரசு சொல்லப்போனா ஒரு இடதுசாரி அரசு இன்னைக்கு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு தொழில இது தொழிலாளர் கட்சி கொஞ்சம் உயர்வு கிட்டத்தட்ட ஏற்றுக்கொள்ளக்கூடிய.
ஒரு தொழிலாளர் கட்சி, இடது இடதுசாரிங்கிறது இன்னும் கொஞ்சம் உயர்வு, ஒரு தொழிலாளர் கட்சின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ரஷ்யாவே இடதுசாரி நாடான்னு ஒரு கேள்வி வந்துருச்சு. அதனால இங்கிலாந்து
ஆனால் இப்ப இப்ப நீங்க அதுல கூட இந்த இடதுசாரிகள்ல கூட வந்து கூடுதல் இடதுசாரி, ஒரு நியாயமான இடதுசாரிங்கிற இடத்துக்கு போயிட்டோம். ஆனாலும் என்ன சொல்றாங்க, ஒரு இனப்படுகொலையை ஒரு நவீன காலத்துல ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா என்ன இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா, israel பிரிச்சு கொடுத்தது சரி, நாங்க அங்க போய் குடியேறினது சரி, அதெல்லாம் இப்ப பேச வேண்டாம், அது முடிஞ்சு போனது. எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பகுதி நாங்க வந்துட்டோம். நாங்க வந்து எந்த விதமான தந்திரத்தை ஏற்படுத்தி வந்தோங்கிறதெல்லாம் இப்ப பேச முடியாது. இப்பொழுது israel எங்களுடைய நாடு. ஆனால் பாலஸ்தீனம் இனிமேல் தனி நாடாக இருக்க அருகு அருகதையற்றதுன்றாங்க. இப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பாலஸ்தீனமும் இஸ்ரேலுடைய ஒரு பகுதி. இதுதான் பிரச்சனை. இப்போ இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடந்த யுத்தம் வந்து ஒரு ஏழு நாட்கள் நடந்தது. இதே அரபு நாடுகள், இன்னைக்கு அமெரிக்காவோடு கைகோர்த்திருக்கின்ற அரபு நாடுகள், ஜோர்டன் போன்ற நாடுகள், எகிப்து போன்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலோடு யுத்தம் செய்த நாடுகள். பாலஸ்தீனத்தை நீங்க வந்து நீங்க முதல்ல விட்டுட்டு போ, இது பாலஸ்தீனம் வந்து அரபு நாடு, அரபுகளுக்கு சொந்தமானது, யுத்தம் செய்த நாடுகள் இன்னைக்கு பல்வேறு ஒப்பந்தங்களின் அடிப்படையில் வந்து அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. ஆரம்பத்துல எகிப்தோட போடப்பட்ட ஒப்பந்தம், ஜோர்டானோடு israel போட்ட ஒப்பந்தம், இன்னைக்கு வந்து அரபு நாடுகள் கத்தாரோடு போட்ட ஒப்பந்தம், இது எல்லாமே இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக அரபு நாடுகளை இன்னைக்கு தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது. இன்னைக்கு அமெரிக்காவுடைய கைங்காரியம் என்னன்னா, அரபு நாடுகளை வந்து நீங்க முழுமையாக இதுல தலையிட வேண்டாம் என்கிற இடத்துக்கு நகர்த்திட்டாங்க. இப்ப பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு என்று எதுவும் இல்லை. ஈரான் மட்டும்தான் ஆதரவு கொடுத்த நாடு. ஈரான் தான் அவர்களுக்கு முழுமையாக ஆதரவு கொடுத்தது. இன்னைக்கு ஈரானும் துண்டிக்கப்பட்டு விட்டது. இப்ப ஈரான் என்ன சொன்னாங்க, நாங்கள் நில வழியாக வந்து நாங்கள் யுத்தம் செய்வோம்னு சொன்னாங்க. நில வழியாக வர வேண்டும் என்றால் அவர்கள் சிரியாவையும் லெபனானையும் தாண்டி தாண்டாமல் வர முடியாது.
சிரியாவில் லெபனான் israel ஆதரவாயிருச்சு.
இன்னைக்கு சிரியா முக்கியமாக, லெபனான் என்பது கூட விடுங்க, லெபனான் என்பது கூட ஒரு கொஞ்சம்
அதான் சிரியா தான் இப்ப அந்த அல்கொய்தா trump ஓட டீல் போடுற அளவுக்கு போயிட்டாரு.
ஆஹ் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆமா,
இந்த அல்சரா அல் ஜுலானி அவன் ஏற்கனவே அல்கைதால இருந்தவன், அமெரிக்காவிற்கு பெரிய இடைஞ்சல் கொடுத்தவன். அவனோடு கைகுலுக்கி விட்டு இன்னைக்கு வந்து நீ சிரியா என்னுடைய நட்பு நாடுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அமெரிக்கா போயிருச்சுன்னா, trump போயிட்டாருன்னா நோக்கம் ரொம்ப ரொம்ப தெளிவானது. ஈரானை தனிமைப்படுத்த வேண்டும். பாலஸ்தீனத்தை இது இந்த காலகட்டத்தில் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு தடவை கூட பேசியிருக்கோம், இது வந்து இஸ்ரேலுடைய கடைசி சாப்டர், யூத சியோனிசத்தின் கடைசி சாப்டர் அப்படிங்கிறத இன்னைக்கு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. யூத சியோனசி சியோனிசத்தின் கடைசி சாப்டர் என்றால் ட்ரம்புடைய ஆட்சி காலத்தில் அகண்ட israel வந்து விடும், அவ்வளவுதான். அகண்ட israel என்பது முழுக்க பாலஸ்தீனம் இஸ்ரேலோடு சேர்ந்த ஒரு நாடாக அறிவிக்கப்படும். அதற்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சிரியாவும் லெபனானும் இஸ்ரேலோடு சேர்ந்த நாடாக அறிவிக்கப்படும். இதுதான் அகண்ட israel திட்டம். முதல்ல palestine அகண்ட இஸ்ரேலுக்குள் வர வேண்டும் என்றால் அங்கு
எகிப்து வந்துருமா அகண்ட இஸ்ரேல்ல?
எகிப்தோட ஒரு சிறு பகுதி, ஏன்னா மோசஸ் வந்து ஓடி வந்தார்ல, அந்த கடல் அந்த கடல் பகுதி, அந்த நகரம் எல்லாம் உங்களுக்கு இவங்களோட வரும்.
சிறு பகுதி வந்துடும். ஆமா ஆமா ஆமா, இவங்களுக்கு israel வந்துடும்.
அதாவது பரந்துபட்ட யூதர்கள் வாழ்ந்த பகுதியெல்லாம் அகண்ட israel தான்.
ஜெர்மனை சேர்க்க மாட்டாங்களா அப்ப யூதர்கள் வாழ்ந்த பகுதின்னு?
அது வந்து ஓடி போனது இல்ல, அது சேர்க்க மாட்டாங்க.
ஓடி போனது. அதாவது பைபிள்ல இருக்கிறது தான், பைபிள்லயே ஓல்டு டெஸ்ட்மெண்ட்லயே இருக்கிறது தான்.
அதுதான் பரந்துபட்ட, அது அங்கிருந்து நகர்ந்து வாழ்ந்த இடம் தான். இப்போ நீங்க இப்போ வந்து பாலஸ்தீன மக்களை என்ன செய்வது, இது முக்கியமான கேள்வி. ஏற்கனவே ட்ரம்பே சொன்னார், பாலஸ்தீன மக்கள் எல்லாம் அரபு நாடுக்கு போயிடுங்க, சவுதி அரேபியா, கத்தார் போன்ற இடத்துக்கு போயிடுங்க, நாங்கள் உதவி செய்யணும். அப்ப அந்த நாடுகள்
அதை நீங்க சொன்னீங்களே, trump மருமகனுக்கு ஏதோ தீவு மாதிரி காஸ்ட்லி ஐலண்டு மாதிரி மாத்த போறாங்க.
எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாரு. இப்போ அது முடியான்ட்டாங்க. இப்போ அடுத்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்றால் லிபியாவிற்கு சென்று விடுங்கள். லிபியா எங்க இருக்கு? ஆப்பிரிக்கா நாடோட சேர்ந்து இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் லிபியாவோட வரலாறு. இத்தாலி வந்து லிபியாவை ஆக்கிரமிப்பு செய்த வரலாறுலாம் இருக்கு. உமர் முக்தாருடைய படம்லாம் பார்த்துருக்கோம்ல, அந்த லிபியா அதுக்குமே பாலைவனம் நிறைந்த பகுதி தான். எப்படி பாலஸ்தீனம் பாலைவனம் நிறைந்த பகுதியோ, இப்ப இந்த பாலஸ்தீன பகுதி பெரும்பாலானவை பாலைவனத்தை சார்ந்தது. அதே போன்றுதான் லிபியாவும் பாலைவனம் சார்ந்த பகுதி. உங்களுக்கு வந்து சரியா வரும், இந்த மக்களை ஏற்றுக்கொள்வதற்கு அங்கு இடம் இருக்கிறது, நாங்க வீடு கட்டி கொடுக்குறோம், பதினாலு லட்சம் பேருக்கும் நாங்கள் குடியிருப்புகளை கட்டி கொடுக்குறோம், இவர்கள் போயிடட்டும் அப்படின்னு சொன்னதை பாலஸ்தீன மக்கள் ஏற்றுக்கொள்ளல. ஏனென்றால் பாலஸ்தீன மக்கள் ஒரு விஷயத்துல உறுதியா இருக்காங்க, செத்தாலும் இந்த நாட்டில தான் சாகணும். அதனால இப்ப என்ன முடிவுக்கு வந்துட்டாங்க, அப்படியா உங்களுக்கு உணவு கிடையாது, இன்னைக்கு உணவு போற எல்லா வாகனமும் தடுக்கப்பட்டு விட்டது. எத்தனை கண்டெய்னர்கள் வந்து எகிப்திலிருந்து வந்த வாகனங்கள் நிறுத்தப்படுது, உணவு கெட்டு போய் கிடக்குங்க. அங்க குழந்தை கையேந்துது, ஒரு சிறு குழந்தை ஒரு வண்டி வந்துட்டா உணவு கிடைக்காத அந்த கண்ணுல வந்து பசி ஏக்கம். நம்ம அந்த காட்சியை பார்க்கிறோம், நமக்கே கண் கலங்குது, கண்ணீர் வருது. நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்துல ரத்த கண்ணீர் வருது. ஆனா இன்னைக்கு உணவு கொண்டு வருகின்ற கண்டெய்னர்கள் ஒரு நாளைக்கு அறுநூறு கண்டெய்னருக்கு மேல வரணும், அது தங்கி போய் கிடக்குது. உணவு எல்லாம் பால் பட்டு போய் கிடக்கு. பால் பாக்கெட்டு எடுத்து பாலைவனத்துல ஊத்திட்டு இருக்கான், செத்துக்கிட்டு இருக்கு.
குழந்தைங்க பாலுக்கு செத்துக்கிட்டு.
சாகட்டுன்றாரு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. எங்க சொல்ல கேட்கலைன்னா சாகட்டுன்றார். இந்த வார்த்தையை பயன்படுத்துறார்.
இப்ப பாலஸ்தீனில லிபியாவுக்கு ஓடுங்கிறாரு.
லிபியாவுக்கு ஓடுங்க, அமெரிக்கா உதவி செய்து நாங்க உதவி செய்யறோம், அத்தனை பேரும் சொகுசாக போய் வாழுங்கள், வீடு கட்டி கொடுக்குறோம், லிபியால குடியுரிமை வாங்கி கொடுத்துடுறோம், இந்த இடத்த கொடுத்துருங்க.
லிபியா முஸ்லீம் நாடு தானா?
லிபியா இஸ்லாமிய நாடு தான். இன்னும் சொல்ல போனா ஒரு காலம் உங்களுக்கு தெரியும் இல்ல, கடாஃபி வாழ்ந்த நாடு. அந்த கடாஃபி ரொம்ப காலமா வாழ்ந்து அது மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டு கொல்லப்பட்ட அந்த வரலாறும் இருக்கிறது. ஆனால் அது இன்னைக்கு லிபியா ஆரம்பத்தில் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த நாடு தான். இன்னைக்கு வந்து ஆதரவோடு இருக்காங்க. நாங்க தர்றோம், நீங்க போங்க, பதினாலு லட்சம் பேருக்கு இடம் தர்றோம். ஏன்னா உங்களுக்கு அரபு நாடுகள் ஏற்றுக்கொள்ள விரும்பல. அவர்கள் எல்லோருக்கும் வந்து ஒரு ஒரு ரெஜினரேஷன் கேம்ப் ஒன்று ஏற்படுத்தி கொடுத்து வீடுகளை கட்டி கொடுக்குறோம், ஒரு நகரத்தை உருவாக்கி தர்றோம், லிபியாவில் ஒரு நகரத்தை உருவாக்கி தர்றோம்னு சொல்றாரு. அது எப்படிங்க ஏத்துக்குவாங்க? ஒரு நாட்டுல இருக்கிறாங்க, சொந்த ஊர்ல இருக்காங்க, சொந்த மண்ணில் இருக்காங்க. நம்ம இப்ப இந்தியால இருக்கோம். நீங்க எல்லாம் வந்து ஏதோ ஒரு தீவுல போய் இருந்துருங்க, வீட்டை காலி பண்ணிட்டு போங்க, சொகுசா.
இல்ல வெறும் வீடு பணம் மட்டும் வாழ்க்கை இல்லைல்ல.
அதுதான் முக்கியம் தான் சொல்றேன்.
திடீர்னு போய் வாழ்ந்துக்கோ. ஆனா சொகுசா ஏசி இருக்கு, லைஃப் இருக்கு, மாட மாளிகை இருக்கு, இருக்குன்னா என் மனுஷன், என் மண்ணு, என் மக்கள் எங்கடா?
எதுவுமே இல்லையேம்மா. என் மண் என் மக்கள் அப்படிங்கிற அந்த பதத்துக்கே அர்த்தம் இல்லாம போயிடுது இல்ல.
ஆ ஆ
அப்ப என்னுடைய மண்
நம்ம வளர்க்குற நாய்க்குட்டி பதினஞ்சு வருஷமா இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போச்சுன்னா பைத்தியம் முடிச்சு செத்து போயிடும்.
தான் சொல்றேன்.
ஏன்னா வெறுமனே சாப்பாடு மட்டும் நாய்க்கே அப்படிதான்.
ஒரு நீங்க சொல்ற ஒரு நாய்க்குட்டிக்கு அந்த நிலைமை என்றால், மனிதன், உயிருள்ள மனிதன், உணர்வுள்ள மனிதன், அந்த மண்ணிலேயே வந்து காலங்காலமாக வாழ்ந்த மண், அதை விட்டுட்டு நீ போ, இல்லைன்னா கொல்லப்படுவாய் என்றது எவ்வளவு பெரிய ஒரு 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 அபாயமான ஒரு சூழல்.
மனிதர்கள்
அதுதான் புரியணும். அப்ப இதுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இப்ப நியாயப்படுத்துறாங்க, நாங்க தர்றோம்னு நீங்க வாங்கல, அப்போ வந்து நீங்க உணவு இல்லைன்னா செத்து தான் போகணும், நாங்கள் எதுக்குமே செய்ய தேவையில்லை. இப்ப என்னன்னா, ஒட்டுமொத்த வடக்கு காசா தெற்கு காசால தெற்கு காசால தான் இன்னைக்கு மக்கள் இருக்காங்க. அதை முழுவதும் இன்னைக்கு israel ராணுவம் இன்னைக்கு சுற்றி வளைத்து விட்டது. உள்ளுக்குள்ள போற ரெடியா இருக்காங்க. நாங்கள் வந்து குறைந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுக்குறோம், நீங்க போகவில்லை என்றால் எங்களுடைய தரைவழி தாக்குதல் நடக்கும்னு சொல்றாங்க. ஆனா அங்க தயாரா இருக்கான். அங்க நாங்க வந்து செத்தாலும் பரவாயில்ல, எதிர்த்து போராடி தான் சாவோன்னு இருக்கான் அவன், அதுல உறுதியா இருக்கான். ஆனால் குழந்தைகள் பதினாலாயிரம் குழந்தைகள் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் செத்துரும் அப்படின்னு ஐநா சபை சொல்ற அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு தேவை இருக்கு. வழிகின்ற ப வழியெல்லாம் உங்களுக்கு பால்கள் கொட்டப்படுகின்றன, உணவுகள் கொட்டப்படுகின்றன, குழந்தைங்க கிடைக்கல. இப்ப இந்த சூழ்நிலை எப்படி சமாளிப்பது? இன்னைக்கு உலக நாடுகள் நீங்க சொன்னீங்கல்ல, இன்னைக்கு நியாயப்படி பார்த்தா ஐம்பத்தி ஏழு உலக இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகள், கிட்டத்தட்ட பல லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அவர்கள் வந்து நிக்க வேண்டாமா அந்த நாட்டுக்காக? இன்னைக்கு வர தயாராக இல்லை. அவர்கள் தங்களுடைய வசதி வாய்ப்பை இழக்க தயாராக இல்லை, தங்களுடைய உடையில் அழுக்குப்பட விரும்பவில்லை. இன்னைக்கு ட்ரம்புக்கு கொடுத்த வரவேற்பே அதற்கு சாட்சி இன்னைக்கு. அதனால இன்னைக்கு பாலஸ்தீனம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
கவுதி ச இது Qatar, Saudi Saudi Arabia, Dubai, Bahrain, Kuwait, யாரும் எதுவும் இல்லை. ஈரான் மட்டும் எதிர்க்குதோ?
ஈரான் மட்டும்தாங்க தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் தான் வந்து, ஏன்னா அங்கதான் அவர்கள் பாதிக்கப்பட்டாங்க. அவர்கள் இஸ்ரேலோடு என்னைக்கும் சமரசம் செய்ய தயாரா இல்லை. ஆனால் அவர்கள் சிரியாவிலிருந்து அட்டாக் பண்ணாங்க. அந்த தாக்குதல் பண்ணுவாங்க. இப்ப சிரியா இன்னைக்கு வந்து முழுக்க பாருங்களேன், ஆசாத்துடைய ஆசாத் இருக்கும் வரை ஈரானுக்கு அங்க இடம் இருந்தது.
சிரியா அவன் கைக்கு போயிடுச்சு.
ஆசாத் இன்னைக்கு துரத்தி அடிக்கப்பட்டு ரஷ்யாவில் இருக்கார். நீங்க இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்பாக இதே போன்று சிரியாவில் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு ஆசாத் ரஷ்யாவுக்கு துரத்தி அடிக்கப்பட்டார். வரலாறு நான் சொல்றது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் சில மாதங்களுக்குள் ரஷ்யா மீண்டும் ஆயுதங்களை கொடுத்து ஆசாத்தை வந்து அங்க வந்து மீண்டும் அதிபராக உட்கார வைத்தது. ஆனா இந்த தடவை அந்த முயற்சியை ரஷ்யா எடுக்கல. ஏன் எடுக்கல? நல்லா கவனிச்சு பாருங்க. எப்பொழுதும் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு போர் இருக்கும், பனிப்போர் இருக்கும். ஆனா இன்னைக்கு ரஷ்யாவோட நெருக்கம் காட்டி ரஷ்யாவை அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ரஷ்யா ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கு அவர்களை பொறுத்தவரை என்ன நடந்தாலும் நடந்துட்டு போட்டும், நம்ம வாட்டுக்கு அமைதியா இருப்போம்னு இருக்காங்களே. இப்ப ஈரான் தனிமைப்படுத்தி விட்டு விட்டது. துருக்கி, ஈரானுக்கும் துருக்கிக்கும் பல பிரச்ச பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனையை பெரிதாக்கி சிரியா கிளர்ச்சியாளருக்கு துருக்கி ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலைமையை அமெரிக்கா ஏற்படுத்தியது. இன்னைக்கு பாருங்க, கிளர்ச்சியாளர்கள் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அந்த அல் அல்சரா ஜலானி இத்லிப் நகரத்துல தான் இருந்தான், துருக்கிக்கு பக்கத்துல. இன்னைக்கு அவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அவன் முழுக்க அமெரிக்காவுடைய கைப்பாவையாக மாற்றப்பட்டு விட்டான். ஒரு அல் கைதா தீவிரவாதி. அவன் முன்னால் வந்து பாத்தீங்கன்னா வந்து பல்வேறு அமெரிக்காவுடைய அந்த நகரங்கள் கொல்ல மூவாயிரம் பெண்டகன் தாக்கப்பட்டதுக்கெல்லாம் காரணமாக இருந்தவன் அவன் இன்னைக்கு அமெரிக்காவுடைய நண்பனாக இருக்கிறான்.
பென்டகன் செப்டம்பர் லெவன். அதற்கு பிறகு தானே நல்ல முஸ்லீம் கெட்ட முஸ்லீம் ஜார்ஜ் புஷ் புதுசா ஒரு வரையறை வச்சாரு.
வரையறை வச்சார்ல,
அது முஸ்லீமா இருந்தாலும் நீ முஸ்லீம் மாதிரி இருக்கக்கூடாது, நல்ல முஸ்லீமா இரு.
இருக்குன்னு. இப்ப கெட்ட முஸ்லீமை கைக்குள்ள விட்டுட்டாங்களே அப்படி பார்த்தா அவங்க அவங்க வகைப்படி.
அவங்க வரையறை எப்படி கெட்ட முஸ்லீமா இருப்பாங்க?
இப்ப இப்படி எல்லாம் இருக்கின்ற இந்த சூழல் என்பது இப்பொழுது பாலஸ்தீனம் வேட்டையாடப்படக்கூடிய எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது குழந்தைகளும் பெண்களும் நிராயுத பாணிகளா இருக்காங்க. அவர்கள் செத்து விழுவதை
ஓ, பசியால சாகட்டும்னு முடிவு பண்ணிட்டான் அவன்.
பசியால செத்துட்டு இருக்காங்களே. இப்ப ஐக்கிய நாடுகள் சபை இந்த இரு இந்த இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பதினாலாயிரம் குழந்தைகள் கொல்லப்படும் பசியால்ன்றாங்க. பசியால கொல்லப்படும், உணவில்லாம கொல்லப்படும்ன்றாங்க. எங்க உணவு வருங்க? அங்க விவசாயம் இல்லை. உணவு வந்து எகிப்து வழியா தான் வந்தாகணும், அல்லது வந்து ஜோர்டன் வழியா வந்தாகணும். வழி இல்லை. மேற்கு கரை முழுவதும் பாலஸ்தீனத்தையே பாதி பகுதியை இன்னைக்கு israel கைப்பற்றி விட்டது. சொல்லப்போனா பாலஸ்தீனம் தலைநகராக இருக்கின்ற ரமலா நகரமே இன்னைக்கு இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. மேற்கு கரையில் யூத குடியிருப்புகளை கட்டிட்டாங்க. இருக்கிறது காசா பகுதி மட்டும்தான். இத்தனையோண்டு பகுதிங்க, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள ஒரு பகுதி மட்டும்தான் இருக்கு. அதற்குள் பதினைந்து பதினாலு பதினைந்து லட்சம் மக்கள் அடைச்சு கிடக்குறாங்க. அதில் குழந்தைகள், பெரும்பாலான குழந்தைகள், பெண்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உணவு என்பது முக்கியமானது. இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபையோட எந்த வேலையும் நடக்கல. செஞ்சிலுவை சங்கத்தை அலோவ் பண்ணல. அந்த அதிகாரிகளே கொல்லப்பட்டிருக்காங்க. பெஞ்சமின் நெதன்யாகு அவர் சொன்ன செய்தி என்பது, ஒன்று லிபியாவுக்கு சென்று விடுங்கள், இல்லை என்றால் உணவில்லாமல் குழந்தைகளும் பெண்களும் சாவது என்பது எங்களால் தடுக்க முடியாது.
trump என்ன முடிவு எடுக்கிறாரு?
trump இதே முடிவுதான். நாங்கள் இன்னும் சில நாட்களுக்குள் தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்க போறோம், அதுக்கு முன்னாடி குழந்தைகள் பெண்களும் நாட்டை விட்டு போகலான்றார்.
நீங்க தான் போக மாட்டேன்றீங்கன்ற இருக்காங்கல்ல, அவர்கள் தானே அவர்கள் தானே முடிந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு உணவுகள்.
இப்ப அங்க ஹமாஸ் இருக்கா? ஹிஸ்புல்லாக்கு ஆதரவு உண்டா? கிடையாது. ஈரான் துண்டி சிரியா அந்த கேப்ல துண்டிக்கப்பட்டுருச்சு.
ஹிஸ்புல்லா துண்டிக்கப்பட்டிருக்க. ஹிஸ்புல்லா வந்து இப்ப ஹிஸ்புல்லா வந்து தெற்கு லெபனானில் தான் இருந்தாங்க. அங்கதான். ஏன்னா லெபனானை பொறுத்தவரை அது ஒரு கிறிஸ்துவ நாடு. அங்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்சியாளர் கிறிஸ்துவ ஆட்சியாளர் தான். அது வந்து பிரான்சுடைய காலனி நாடாக இருந்தது. பிரிட்டனுடைய காலனி நாடாக பாலஸ்தீனம் இருந்த பொழுது லெபனான் வந்து ஒரு பிரான்சுடைய காலனி நாடாக இருந்தது. அதனால அங்க கிறிஸ்துவ தேவாலயங்கள் அதிகம். அதே நேரத்துல வந்து பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டுல வரல.
அது பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டுல வரல.
இரண்டாவது அங்கு வந்து இரா ஈரானை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஷியா முஸ்லீம்கள் இருக்காங்க. அவர்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டதான் அங்க ஹிஸ்புல்லா. அவர்கள் அங்க ஆட்சியிலையும் பங்கெடுத்திருக்காங்க. அவர்களை நேரடியாக இப்பொழுது யுத்தத்துக்கு வரல. காரணம், ஈரானுக்கும் லெபனானுக்கும் இடையில வந்து இப்போ வந்து டிஸ்கனெக்ட் இருக்கு. சிரியால முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்கள் மாற்றதுனால இந்த சிரியாவுடைய நாட்டில் வாழ்ந்த ஈரானை சார்ந்தவர்கள் இன்னைக்கு இல்லை, ஹிஸ்புல்லாவே ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இப்ப இது வந்து ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படணும். ஏன்னா எந்த உதவியுமே இப்ப இல்லை. இப்ப யமானிலிருந்து உதவி வந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப அந்த யமானிலிருந்து ஹவுதி படையினர் வந்து அப்பப்போ அட்டாக் அடிச்சு படிச்சுட்டே இருந்தாங்க.
ஹவுதி படைகள்
அவர்கள் மட்டும்தான் இப்ப அச்சுறுத்தலா இருக்காங்க. அமெரிக்கா ஒரு கப்பல் படை இங்க நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் நாங்க பாத்துக்கிறோம், நீ வந்து தரைவழி தாக்குதலை ஆரம்பியுங்கள் என்று trump சொன்னதாக செய்தி வருது. இப்ப என்னன்னா, அதாவது வரலாற்று ரீதியாக வந்து பல ஆண்டுகள் இந்த யுத்தம் நடக்குது. மத அடிப்படையில் வந்து இந்த யுத்தம் முடியாதுன்னு தான் சொல்லப்படுது. இப்போதைக்கு முடியாது, அது இறுதியில் பாலஸ்தீனர்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறது மத அடிப்படையில் நம்பிக்கை. ஆனால் நிகழ்காலத்துல குழந்தைகள் கொல்லப்படுறாங்க, கண் முன்னே கொல்லப்படுறாங்க. அது வந்து கண்ணால பாக்குறோம். இப்ப இதை எப்படி தடுப்பது என்பதுதான் இன்னைக்கு உலகம். நீ சொல்ற மாதிரி இங்கிலாந்து கை கையை பிசைகிறாங்க. ஐரோப்பிய நாடுகள் வந்து இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஐரோப்பிய நாடுகள் பெரும்பாலான நாடுகள் இன்னைக்கு அமெரிக்காவோட முரண்பட்டு இருக்காங்க சொல்லப்போனா. அப்ப இங்கிலாண்டோட இங்கிலாந்து ஏற்கனவே trump ஆட்சிக்கு வந்த புதுசுல இப்போ ஒரு விஷயத்த சொன்னார். முக்கியமா நான் உங்களுக்கு அதை கோடிட்டு காமிக்கணும். இனிமேல் இங்கிலாந்து வந்து palestine israel விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொன்னார். நீங்க தலையிட வேண்டாம், உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருக்கோம். இங்கிலாந்து என்பது எங்களுடைய பூர்வீகம், ஆங்கிலேயம் தானே, ஆங்கிலேயர்கள் அங்கிருந்தா வந்தவங்க.
அமெரிக்காங்கிறது பிரிட்டிஷ்காரன் உள்ளவன், பூர்வீக குடி செவ்விந்தியர் தானே, அவனை அடிச்சு தட்டிட்டு தானே வந்தான்.
அப்ப அப்ப நாங்கள் பெரிய மரியாதை வச்சிருக்கோம், அதனால இங்கிலாந்து இந்த விஷயத்தில் வாய் திறக்க வேண்டாம்னு சொன்னார். ஆனா அதையும் மீறித்தான் நம்முடைய வெளியுறவு அமைச்சர் நம்ம நம்ம நிறத்துக்காரரு பதில் சொன்னார், இந்த மாதிரி இது நியாயம் இல்லைன்னு. அப்ப ஐரோப்பிய நாடுகள் பல்வேறு நாடுகள் வந்து இன்னைக்கு வந்து அதை எதிர்ப்பு தெரிவிச்சு சொன்னாலும் இன்னைக்கு அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளலை. அதனாலதான் அமெரிக்காவை பொறுத்தவரை ஐக்கிய நாடுகள் சபை கலைக்கப்படணும், ஒன்னே ஒன்றுக்காகத்தான் ஐக்கிய நாடுகள் சபை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அகண்ட israel, அதாவது பாலஸ்தீனமும் israel உம் ஒண்ணுதாங்கிறத டிக்ளரேஷனை கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், ஐக்கிய நாடுகள் சபையை கலைத்து விடுவார்கள். அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. இப்ப இது மோசமான ஒரு காலகட்டம். பதினாலு லட்சம் மக்களும் அவருடைய உயிர் இன்னைக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறது என்பதுதான். அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது.
ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம், வலி மிகுந்த விஷயம். அந்த குழந்தையில ஏதாவது ஒரு குழந்தை நம்ம குழந்தையா இருந்தா நம்மளால என்ன பண்ண முடியும்? அதுல நிக்கிற ஐயா பெண்கள்ல யாராவது ஒருத்தர் நம்ம மனைவியாவோ நம்ம அக்காவாவோ நம்ம அம்மாவாவோ இருந்தா நம்மளால என்ன பண்ண முடியும்னா இதே மாதிரி தான் இருக்க முடியும். அந்த குழந்தைங்க கேட்கிற பிச்சையை தான் நம்மளும் கேட்கக்கூடிய நிலையில இருக்கும். ஏன்னா நான் சார்ந்திருக்கிற தேசமும் இதுக்கு ஒன்றும் பண்ண போறது இல்லை. சார், மத அடிப்படையில் ஒரு முஸ்லீம்கள், இது மத அடிப்படையிலான இஷ்யூ கிடையாது, தேசிய அடிப்படையிலான பிரச்சனை இருந்தாலும் எப்பா முஸ்லீம் நாடுகள் கொஞ்சம் பேர் இருக்கீங்களே, நீங்களா ஏதாவது செய்வீங்களான்னு பார்த்தா அவங்களும் எதுவும் செய்யற மாதிரி இல்லை. இன்னும் சொல்ல போனால் இவர்களை வீழ்த்துபவர்களுக்கு, இவர்களை ஒடுக்குபவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிலையில் தான் அந்த முஸ்லீம் நாடுகளும் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
மற்ற நாடுகள் யாரும் இல்லை. அமெரிக்காவுக்கு போட்டிங்கிற அடிப்படையில் ரஷ்யா காப்பாத்துன்னு பார்த்தா ரஷ்யாவும் ட்ரம்ப்போட நெருக்கமாக இருக்கிறாங்க. ஒரு மாதிரி பெரிய கையறு நிலை இருக்கு. ஈரான் உதவி செய்ய முடிஞ்சாலும் சிரியாவும் லெபனானும் தடையா இருக்கு. ஒரு மாதிரி கேட்கவே அந்த அந்த குழந்தைங்க கையேந்தி பிச்சை எடுத்து நம்மளை பார்த்து அண்ணன் மாமா அப்பான்னு கத்துற மாதிரி இருக்கு.
இல்லை, இதை பார்க்கும்போது நாமளே மனிதாபிமானம் அற்று இருக்கிறோமோங்கிற எண்ணம் தான் நமக்கு வருது.
நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஒரு வெக்கக்கேடான சூழல், நம்மளே வெக்கப்படக்கூடிய நிலை தான்.
ஒரு வெட்கக்கேடாக நம்மளே ஒரு கையறு நிலையில நம்ம எந்த விதத்திலையும் உதவி செய்ய முடியாம நம்ம கண்ணால் நடக்கின்ற ஒரு அநீதியை பார்த்து கூட பேச முடிகிறதே தவிர நம்ம எந்த விதத்திலும் உதவி செய்ய முடியல என்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு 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 செல்ஃப் பிட்டி, அது மிக மோசமான ஒரு துயரம் அப்படின்னு தான் பார்க்குறேன்.
ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு. தொடர்ச்சியான உரையாடல்கள் பேனா புரட்சியை நிகழ்த்தும், கேமரா புரட்சியை நிகழ்த்தும், இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்றாங்க. இருந்தாலும் அந்த புரட்சி நிகழ்த்துறதை பார்ப்பதற்கு இந்த குழந்தைங்கள்லாம் இருக்குமாங்கிற ஒரு பயமும் இருக்கு. ஒரு பக்கம் நம்ம இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் வாழ்க்கையில் அடுத்த வேலைக்கு போராடுகிற நிலையில் ஒரு பல குழந்தைகளை நம்ம இந்த உலகத்துல விட்டுருக்கோமே. என்ன இந்த தேசம், இந்த கட்டமைப்பு, ஏகாதிபத்தியம், முதலாளி, தொழிலாளி, மனுஷன், மதம், மொழி, இதை தாண்டி மனித மனித மனிதத்தை கொண்டுட்டு நீங்கள் இதையெல்லாம் காப்பாற்றி என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நிற்கிது. பார்ப்போம், கூடிய விரைவில் அந்த குழந்தைகளுக்கு ஒரு விடிவு கிடைக்கும், விடிவு வரணும் அப்படிங்கிற நம்ம நினைப்போம். இந்த சூழலில் அடுத்த கட்டம் என்னெல்லாம் இருக்குங்கிறத பொறுத்திருந்து தொடர்ச்சியான நிகழ்வுகள் மூலமாக தொடர்ந்து உரையாடலாம். நன்றி.
நன்றி தோழர், நன்றி.